கோயிலில்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்ற முதுமொழி உள்ளது. அப்படி ஒவ்வொரு ஊரிலும் உள்ள முதன்மையான கோயில்தான் மாரியம்மன் கோயில். இந்த மாரியம்மன் யார், இவளது வரலாறு என்ன என்பதுதான் இந்த விடியம் காண இருக்கும் செய்தி. நமது ஒவ்வொரு தெய்வத்தின் வரலாற்றையும் அழித்து அந்தந்த தெய்வங்களில் தமது முன்னோரை புகுத்தி புதிய புதிய பொய்க் கதைகளை எழுதியுள்ள பிராமணன் மாரியம்மனின் உண்மை வரலாற்றையும் அழித்து அவளுள்ளும் தமது முன்னோரை புகுத்தி பொய்க்கதை எழுதியுள்ளான். அதாவது தமிழராகிய நாம் வணங்கும் தெய்வங்கள் பிராமணனின் முன்னோராக இருக்க வேண்டும் என்ற அவனின் வக்கிர புத்தியின் விளைவுதான் இது. முதலில் மாரியம்மனின் உண்மை வரலாற்றை பார்த்துவிட்டு பிறகு மாரியம்மன் பற்றிய பிராமணனின் பித்தலாட்ட வரலாற்றை பார்ப்போம். ஆதிகாலத்தில் சித்தமரபு தோன்றியது என்பதும் ஏறத்தாழ 20,000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த குமரிக்கண்ட ஆதிசிவனே முதல் சித்தன் என்பதையும் அறிவோம். ஞானம் தேடிய சித்தர்கள் பொதுவாக மக்கள் வாழும் இடங்களைத் தவிர்த்து சற்று தொலைவில் தனிமையான வாழ்க்கை வாழ்ந்தனர். தொந்தரவில்லாமல் ஆழ்ந்து சிந்திக்கவும் தியானங்கள் செய்யவும் இந்த தனிமை தவ வாழ்க்கை இன்றியமையாதது. இப்படி தோன்றிய முதல் சித்தன்தான் சிவன். தொடர்ந்து பல ஆண்டுகளாக அறிவு தவத்திலிருந்த சிவனுக்கு தன்னையும் அறியாமல் குண்டலினி எழும்பியது. குண்டலினி மூலமாக பிரபஞ்ச ஆற்றலை அவர் பெற்றதைத் தொடர்ந்து மாபெரும் விஞ்ஞானியாக திகழ்ந்தார். முதல் தமிழ்ச்சங்கத்தை தாவித்து சொற்களை உருவாக்கி அதுவரை பேசாதிருந்த மக்களை பேச வைத்தார். இரும்பை உருக்கினார், பல தனிமங்களைக் கண்டார், அணு விஞ்ஞானத்தை முதன் முதலாகச் சொன்னார், பிரபஞ்ச இயங்கு விதியைச் சொன்னார். இப்படி பல சாதனைகளைச் செய்த சிவன் தான் அறிந்தோ அறியாமலோ ஐம்புலன்களையும் அடக்கி உலகில் முதன் முதலாக நிர்வாண நிலையை எய்தி உலகின் முதல் கடவுளானார். இதற்கு யூதர்களின் வேதத்திலும் ஆதாரம் உள்ளது. சிவனைத் தொடர்ந்து குமரிக்கண்டத்தில் பலரும் சித்தர்களானார்கள், கடவுளரும் ஆனார்கள். ஆனால் சித்தர்கள் மேற்கொண்ட தனிமை வாழ்க்கை பெண்களுக்கு சாத்தியமில்லாததால் பெண்கள் கடவுள் நிலையை எட்ட இயலவில்லை. எனவே ஆண்கள் மட்டுமே கடவுளர்களானார்கள். இந்த நிலைதான் குமரிக்கண்டத்தின் பொதுவான நிலை. ஆனால் அங்கும் கூட ஒரு சில பெண் சித்தர்கள் இருந்தார்கள் என்பதற்கு குமரிக்கண்ட ஔவையார் சான்றாக திகழ்கிறார்.
இந்நிலையில்தான் குமரிக்கண்ட அழிவைத் தொடர்ந்து தென்னிலங்கையில் குடியேறிய முருகன் உலகின் முதல் கோயிலை சிவனுக்கு எழுப்புகிறார். அதுவரை குமரிக்கண்ட மக்கள் சிவனின் சமாதியையோ சிவனின் இரும்பு உருக்காலை வடிவங்களையோ அல்லது ஏனைய சித்தர்களின் சமாதிகளையோதான் வழிபட்டார்கள். பொதுவாக குமரிக்கண்ட மக்களின் வழிபடு பொருள் சமாதிதான். இதற்கான சான்றுதான் இன்று வரை தொடரும் கேரள மலைக்குறவர்களின் வழிபாட்டு முறை. இப்படியாக உலகின் முதற்கோயிலை எழுப்பிய முருகன் வரலாற்றை கடவுள் உருவகங்களின் மூலம் கடத்த சிலை வழிபாட்டையும் தொடங்கி வைக்கின்றார். அவர் உருவாக்கிய முதல் சிலைகள் சிவனின் வரலாற்றை குறிக்கும் வடிவங்களான நடராசர், நாதர், தட்சிணாமூர்த்தி, காலவைரவர், சிவலிங்கம் மற்றும் யமன் போன்ற 8 வகை வடிவங்கள். முருகன் சிவனுக்கு கோயில் எழுப்பிய காலகட்டத்தில்தான் மேற்கூறிய காரணங்களால் பெண்களில் கடவுளர் அதிகம் இல்லை என்பதை உணர்கிறார். ஆண்களுக்கு மட்டுமே சிலை எடுத்து கடவுளாக வழிபடும்போது சமூகத்தில் பெண்களின் நிலை தாழும் என உணர்ந்த முருகன் பெண்களுக்கும் சிலை எடுத்து வழிபட வேண்டிய தேவையை உணர்கிறார். அவை தத்துவார்த்த தெய்வங்களாக இருக்க வேண்டும் என்பதையும் முருகன் உணர்கிறார். இதே காலகட்டத்தில் முருகன் மனித வாழ்க்கையை 7 பருவங்களாக வகுத்து வாழ்க்கையை வண்ணமயமானதாக கற்பிதம் செய்கிறார். ஏன் 7 பருவங்கள், ஒவ்வொரு பருவத்தின் கால அளவு என்ன என்பனவற்றை இப்போது பார்ப்போம். முருகன் காலத்தில் சூரியன், நிலவு, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி ஆகிய 7 கிரகங்கள் அறியப்பட்டிருந்தன. இவற்றில் புதன் போன்ற சில கிரகங்களை முருகன்தான் முதன் முதலாக கண்டார். இந்த 7 கிரகங்களின் அடிப்படையில்தான் மனித வாழ்க்கையை 7 பருவங்களாக பிரித்தார் முருகன். இந்த 7 கிரகங்கள்தான் ஒவ்வொரு மனிதனின் இயல்பை தீர்மானிக்கின்றன என்று முருகன் கருதி இருக்கலாம். வியாழன் சூரியனை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் 12 ஆண்டுகளை ஒரு பருவகாலமாக கொண்டார். மனித வாழ்க்கையின் இயல்புகளின் அடிப்படையில் ஒவ்வொரு பருவத்திற்கும் உள்ள சிறப்பை ஆய்ந்தறிந்து அந்த ஒவ்வொரு பருவத்தையும் குறிக்கும்படி 7 தத்துவார்த்த தெய்வங்களை உருவாக்கினார். இதில் முதல் பருவமான குழந்தை பருவத்தை குமரி கண்ட காளியாக கருப்பு வண்ணத்தோடு கற்பிதம் செய்தார். குமரி கண்ட சிவன் இருமை தத்துவம் சொல்லி சிவலிங்கத்திற்கு தத்துவார்த்த விளக்கம் சொன்னதால் காலத்தைச் சொன்ன சிவன் காலனாகவும் பகலாகவும் அதன் எதிர்நிலை இரவு என்பதால் இரவுக்கான தெய்வமாக காளி அறியப்பட்டாள்.
அவளே மனிதனின் முதல் பெண் தெய்வம் என்பதாலும், சிவன் காலம் மனித ஞானத்தின் தொடக்க காலம் என்பதாலும், மனித வாழ்க்கையின் முதல் பருவமான குழந்தை பருவத்தின் தத்துவார்த்த தெய்வமாக காளி குறிக்கப்பட்டாள். காளி சிவனின் இருமை தத்துவத்தோடு தொடர்பு கொண்ட தெய்வமாகையால் இவள் குமரிக்கண்டத்திலேயே உருவமில்லாத தத்துவார்த்த தெய்வமாக அறியப்பட்டிருக்கலாம் என்பது எனது கருத்து. காரி எனப்படும் சனிக்கோள் மங்கலாகத் தெரிவதால் கருப்பு நிறத்தை குறிக்கும் காளியின் கோளாக சனிக்கோள் கொள்ளப்பட்டது. அடுத்து 12 வயதிலிருந்து 24 வயது வரையான பருவம்தான் குழந்தைகள் ஆணாகவும் பெண்ணாகவும் பாலியல் முழுமையடையும் பருவம். காதல் என்ற பாலியல் உணர்வு இந்த பருவத்தில்தான் அரும்பும். காதலோடு தொடர்புடைய கிரகம்தான் நிலவு. திருமணமானதும் தேன்நிலவு என்ற இயல்பும் காதலுக்கும் நிலவுக்குமான தொடர்பை கூறும் யதார்த்தம். நிலவொளி என்பது நீல வண்ணம் தோய்ந்திருக்கும் ஒளி. இது புர்கிஞ்சே எஃபெக்ட் என்ற ஒன்றால் ஏற்படுகிறது. இதை விவரிக்க இங்கு அவகாசம் இல்லை. எப்படியோ இந்த பருவத்திற்கான நிறம் நிலவை கொண்டு நீல நிறம். எனவே இந்த பருவத்திற்கான தெய்வம் நீலக்காளி. இவளுக்கான கோளும் நிலவுதான். 24 வயதிலிருந்து 36 வயது வரையான அடுத்த பருவம் காளையும் மங்கையும் திருமணம் செய்து பிள்ளைகள் பெறும் பருவம். உணவு தானியங்களை பெருக்க விவசாயம் செய்வது போல மக்கட்தொகையை பெருக்கும் இந்த பருவத்தின் நிறம் விவசாயத்தை குறிக்கும் பச்சை நிறம்தான். தேவைப்படும் அளவுக்கு காடுகளை தீயிட்டு கொளுத்தி அந்த சாம்பலை உரமாக கொண்டு பசும் பயிர்கள் வளர்க்கப்பட்டதால் விவசாயத்திற்கான தெய்வமாக முருகன் உருவாக்கிய தத்துவார்த்த தெய்வம் பச்சையம்மன் எனப்பட்டது. முருகன் இதற்கு ஏர்வாணி என்று உழவோடு தொடர்புடைய பெயரை கொடுத்தார். இந்த தெய்வத்திற்கான கோளாக வெள்ளியை குறித்தார் முருகன். வெள்ளிக்கோளுக்கும் பச்சை நிறத்திற்குமான தொடர்பு இப்படி இருக்கலாம். வெள்ளி என்பது பிரம்ம முகூர்த்தத்தோடு தொடர்புடைய கிரகம். அதாவது முகூர்த்த வேளையை முன்கூறும் கோள்தான் வெள்ளி. அந்த வேளையில்தான் முருகன் திருமணங்களையும் நடத்தி வைத்தார். இதனாலேயே பிரம்மனாகிய முருகன் படைப்புக்கான கடவுளாகவும் அறியப்படுகிறார். ஆக வெள்ளி கிரகத்திற்கும் பச்சை வண்ணத்திற்கும் உள்ள தொடர்பை மேற்கூறியவாறு புரிந்து கொள்ளலாமல்லவா? வெள்ளிக்கோளோடு தொடர்புடைய பச்சையம்மனுக்கு வெள்ளி, வள்ளி என்ற பெயரும் வந்தது. இந்த வள்ளியின் பெயரால்தான் முருகன் முதலில் பயிரிட்ட பயிர்களில் ஒன்றான வள்ளிக்கிழங்கிற்கு அந்த பெயர் வந்தது. ஆக வள்ளி விவசாயத்திற்கான தெய்வமும், குறிப்பாக மானாவாரி விவசாயத்திற்கான தெய்வமும், திருமணம் செய்து பிள்ளை பெறும் பருவத்திற்கான தெய்வமும் ஆவார்.
மதுரையில் நெல் விவசாயம் செய்த மல்லர்கள் இரட்டை மீன்களால் அடையாளப்படுத்தப்படும் இராவண இந்திரர்களின் வம்சாவளிகள் என்பதால் இவர்கள் தங்களின் வள்ளியை மீனாட்சி என்று அழைத்தனர். எனவே மீனாட்சியை நெல் விவசாயத்திற்கான தெய்வமாக கொள்ளலாம். மீனாட்சி பச்சையம்மன்தான் என்பதை அடையாளப்படுத்தும் உருவகம்தான் அவளோடு சித்தரிக்கப்படும் பச்சை கிளி. விவசாய நிலம் காட்டை கொளுத்தி உண்டானதால் வள்ளி தீயில் பிறந்தவளாகவும் அறியப்படுகிறாள். தீயில் பிறந்தவளாகிய இவளைக் கொண்டுதான் தெய்வம் என்ற சொல்லும் பிறந்தது. 36 வயதிலிருந்து 48 வயது வரையான அடுத்த பருவம் பெற்ற பிள்ளைகளின் நல்வாழ்வுக்காகவும் அவர்களின் எதிர்காலத்திற்காகவும் பெற்றோர் இரத்தம் சிந்தி உழைக்கும் பருவம். உழைப்பு என்றாலே சிறிதேனும் இரத்தம் சிந்தாமல் இருக்காது. எனவே உழைப்பின் வண்ணம் என்பது சிவப்புதான். ஆண் வெளியில் ஓடி சம்பாதிப்பான். பெண் வீட்டின் தலைவியாக பிள்ளைகளை பேணி வீட்டில் உழைப்பாள். அதனால் இல்லத்தில் குமைந்திருப்பவள் என்ற பொருளில் இவள் இல்லக்குமை, லக்குமை, லட்சுமி, லட்சுமி எனப்பட்டாள். ஆக குடும்பத் தலைவியையும் உழைப்பையும் ஒரு சேர குறிக்கும் தெய்வம்தான் லட்சுமி. சிவந்த லட்சுமிக்கான கோல்தான் சிவந்த நிறத்திலுள்ள செவ்வாய்க்கோள். இவள் வீட்டை ஆளும் தெய்வம் என்பதாலும் ஆசிவகத்தின் தெய்வம் என்பதாலும் வீட்டின் நிலைகளில் இவள் இரண்டு யானைகள் தன் மீது நீர் சொரிவது போல வடிக்கப்படுகிறாள். இது திருநிலை என்றோ கஜலட்சுமி என்றோ அழைக்கப்படுகிறது. இந்த கஜலட்சுமி இலச்சினை பொறிக்கப்பட்ட விளக்குகள் லட்சுமி விளக்கு என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் காந்தாரியை தமது லட்சுமியாக கொண்டுள்ள யூத பிராமணர்கள் அவள் காமத்தால் ஆட்சியை கைப்பற்றியவள் என்பதை குறிக்க காந்தாரியை காமாட்சி என்று அழைத்து நமது லட்சுமி விளக்கை காமாட்சி விளக்கு என்று மாற்றிவிட்டனர். ஆனால் இந்த விளக்கை லட்சுமி விளக்கு என்று மட்டுமே அழைக்க வேண்டும். காந்தாரி எனும் பிசாசின் பெயரால் இந்த விளக்கை காமாட்சி விளக்கு என்று அழைத்தால் கஜலட்சுமி உங்களை விட்டு விலகிச் செல்வாள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். 48 வயதிலிருந்து 60 வயது வரையான அடுத்த பருவம் முன்பருவத்தில் கடுமையாக உழைத்ததின் பயனாக செல்வம் சேரும் பருவம். செல்வத்தின் அடையாளம் தங்கம். எனவே இந்த பருவத்திற்கான தெய்வம் தங்கத்தின் பெயரால் மாதங்கி எனப்படுகிறாள். கனகம் என்பதும் தங்கம் என்பதால் இவள் கனகவள்ளி என்றும் அழைக்கப்படுகிறாள். இவளுக்கான கோள் புதன். இது சூரியனுக்கு மிக அருகாமையில் உள்ளதால் சற்று மஞ்சள் தோய்ந்த வண்ணத்தில்தான் காட்சியளிக்கிறது. இது சூரியனுடன் உள்ளதால் உடன், புடன், புதன் எனப்பட்டது.
கனகவள்ளியையும் லட்சுமியையும் சேர்த்துள்ள வடிவம்தான் கையில் காசோடு காட்சியளிக்கும் லட்சுமி. 60 வயது முதல் 72 வயது வரையிலான அடுத்த பருவம்தான் வாழ்க்கையின் அனுபவங்களை தாங்கியுள்ள ஞானப் பருவம். அஞ்ஞானத்தின் அடையாள வண்ணம் கருப்பு, ஞானத்தின் அடையாள வண்ணம் வெள்ளை. எனவே இந்த ஞானப்பருவத்தின் நிறம் வெண்மை. இந்த பருவத்திற்கான தெய்வம்தான் கலைவாணி. கலைகளின் அரசியான இவள் கலையரசி எனவும் அழைக்கப்படுவாள். கல்வியின் விளைவுதானே கலைகள். எனவே இவள் கல்விக்கான தெய்வமும் ஆவாள். முருகன் ஆசீவகத்தை தாபித்ததின் நினைவாக உருவான தெய்வமும் இவள்தான். அதனால் முருகன் காலத்திற்கு பிறகு இவள் தெய்வ யானை, அதாவது தெய்வானை எனப்பட்டாள். முருகன் விவசாயத்தை உண்டாக்கினார் என்பதை பச்சை வண்ண வள்ளி குறிப்பது போல முருகன் ஆசீவகத்தை தாபித்தார் என்பதை குறிக்கும் வெள்ளை வண்ண தெய்வம்தான் தெய்வானை. இந்த இரண்டையும் முருகன் தாபித்ததை வரலாற்றில் தக்க வைக்கவே இந்த தத்துவார்த்த தெய்வங்கள் முருகனின் மனைவிகளாக அவரது காலத்திற்கு பிறகு உருவகப்படுத்தப்பட்டன. தெய்வானைக்கு சரஸ்வதி என்ற பெயர் திருமால் காலத்தில் அரச மரத்தருகில் வசிப்பவள் என்ற பொருளில் கொடுக்கப்பட்டது. அதாவது ஊர்களில் அரசாட்சி நிகழும் அரச மரத்தருகில் உள்ள நீர்நிலைகளில் வெண்டாமரையில் வசிப்பவளாக அரசுவதி சரசுவதி கருதப்பட்டாள். இவளுக்கான கோள்தான் வியாழன். வியாழன் கல்வி கடவுளான சரஸ்வதிக்கான கோள் என்பதால்தான் இது குரு என்றும் அழைக்கப்படுகிறது. சரஸ்வதியும் பிரம்மன் எனும் முருகனும் தான் உண்மையிலேயே கல்விக்கான தெய்வங்கள். பிராமணன் நம் மீது கல்வி கடவுளாக திணித்துள்ள ஹயக்ரீவன் என்பது தமிழரின் ஆசீவகத்தையும் கல்வியையும் அழித்த பரசுராமனை குறிக்கும் உருவகம்தான். எனவே ஹயக்ரீவன் எனும் பேயை நாம் வணங்கினால் சரஸ்வதியும் முருகனும் நம்மிடமிருந்து விலகி நிற்பர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். 72 வயதிலிருந்து மனிதனின் இறுதிக்காலம் வரையான பருவம்தான் நிர்வாணப் பருவம். நிர்வாண நிலையை அடைய விரும்பும் மனிதர்கள் ஐம்புலன்களையும் அடக்கும் தவத்தில் ஈடுபட்டு கடவுளாக உயரும் பருவம் இது. ஐம்புலன்களையும் அடக்கி வெற்றி கொண்டவர்கள் தங்களின் ஆடை அவிழ்வதை உணர முடியாது என்பதால் அவர்கள் அம்மனமாக காட்சியளிப்பர். இந்த அம்மன நிலை வாழ்க்கையின் 7 வண்ண நிலைகளில் 7ஆம் வண்ணமாகிய நீர்வண்ணத்தை குறிக்கும் வகையில் நீர்வண்ண ஆடை உடுத்திய நிலையாக கருதப்படுகிறது. இதை கொண்டுதான் நீர்வண்ணம் நிர்வாணம் என்ற சொல் தோன்றியது. மாறாக இயற்கை மரணம் எய்தினாலும் 16ஆம் நாள் கருமகாரியத்திற்கு பிறகு இவர்களும் தெய்வங்களாக வழிபடப்படுவர். இந்த பருவத்திற்கான நிறம் நீர்வண்ணம் என்பதால் இந்த நிலைக்கான தெய்வம் ஆறுகள்தான்.
முருகன் காலத்தில் இது மாவெளி ஆறாக இருந்திருக்கலாம். ராமாயண காலத்திற்கு பிறகு இது காவிரி ஆறாக இருந்தது. இதற்கான ஆதாரமாக கிறிஸ்து மதத்தின் 7 சப்தகன்னிகளில் 7ஆம் நிலைக்கான தெய்வமாக கேப்ரியல் இருக்கிறாள். கேப்ரியல் என்பது காவிரி எல், அதாவது காவிரி தெய்வம் என்ற சொற்களின் திரிபுதான். காவிரி எல், காபிரியல், கேப்ரியல். மகாபாரத காலத்திற்கு பிறகு கங்கை சமவெளியில் மக்கள் குடியேறியதைத் தொடர்ந்துதான் 7ஆம் நிலைக்கான தெய்வம் கங்கையம்மன் எனப்பட்டாள். கங்கை வற்றாத ஜீவநதி என்பதால் 7ஆம் நிலைக்கான தெய்வமாக கங்கை நிலைத்துவிட்டாள். 7ஆம் நிலை தெய்வத்திற்கான கிரகம் சூரியன்தான். கங்கை உருவாகவோ அல்லது பொதுவாக ஆறுகள் உருவாகவோ காரணமான கிரகம் சூரியன்தானே. பொதுவாக நீர்நிலைகள்தான் 7ஆம் நிலைக்கான தெய்வங்கள் என்பதால் இயற்கை மரணம் அடைந்தவர்களுக்கு ஆற்றங்கரைகளிலோ குளக்கரைகளிலோ ஏரிக்கரைகளிலோ அவற்றை கங்கையாக கொண்டு 16ஆம் நாள் கருமகாரியங்களை நிகழ்த்தி அவர்களை தெய்வங்களாக தகுதி உயர்த்துவார்கள். இதுவரை 7 சப்தகன்னிகளுக்கான பருவங்கள், நிறங்கள், கோள்கள், தெய்வங்கள் ஆகியவற்றை கண்டோம். வாரத்தில் 7 நாட்கள் உள்ளதால் 7 நாட்களும் 7 கோள்களால் அறியப்படுவதால் 7 கோள்களின் ஆளும் தெய்வங்களும் மேற்சொன்ன 7 தெய்வங்கள் என்பதால் இந்த 7 தெய்வங்களுக்குமாக ஒரே கோயில் கட்டி ஒரே சிலையை பதிட்டை செய்து அதற்கு திங்களன்று நீலப்புடவை கட்டி நீலக்காளியாகவும், செவ்வாயன்று சிவப்பு புடவை கட்டி லட்சுமியாகவும், புதனன்று தங்க வண்ண புடவை கட்டி மாதங்கியாகவும், வியாழனன்று வெள்ளைப்புடவை கட்டி சரஸ்வதியாகவும், வெள்ளியன்று பச்சை புடவை கட்டி பச்சையம்மனாகவும், சனியன்று கருப்பு புடவை கட்டி காளியாகவும், ஞாயிறன்று நீர்வண்ணத்தை குறிக்கும்படி புடவை கட்டி காவேரியம்மனாகவும் வழிபடுவது பரசுராமனின் வருகைக்கு முந்தைய பழைய கால வழமையாக இருந்தது. இவ்வாறாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வமாக மாறி மாறி காட்சி தருவதால் இவள் மாரியம்மன் என்று அழைக்கப்பட்டாள். இதுதான் மாரியம்மன் யார் என்பதற்கான சரியான பொருள். மாரியம்மன் மழைக்கான தெய்வம் என்ற பிழையான புரிதல் பரவலாக உள்ளது. தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை என்று மழையும் மாறி மாறி பொய்வதால் தான் மழைக்கும் மாரி என்ற பெயர் வந்தது. மற்றபடி மழைக்கும் மாரியம்மனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. மாரியம்மன் என்பது மனித வாழ்வின் படிநிலைகளை குறிக்கும் தத்துவார்த்த தெய்வம்.
மாரியம்மனை 7 நாட்களிலும் 7 விதமாக மேற்கூறியபடி வழிபடச் சொல்லி இந்த முறையை உருவாக்கியவர் முருகன்தான். இப்படி ஒரே தெய்வத்தை 7 நாளும் 7 வடிவங்களில் வழிபட்டால்தான் இந்த வழிபாட்டின் பின் உள்ள மகத்துவத்தை மக்கள் உணர்ந்து தங்களின் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வார்கள். மாரியம்மன் பற்றிய அடுத்த விடயத்தில் மாரியம்மனை பற்றிய கருத்துக்களுக்கும் மாரியை இப்படித்தான் வழிபட வேண்டும் என்பதற்கும் ஆதாரத்தை வழங்கியும் மாரியம்மனின் வரலாற்றை மாற்றி பரசுராமனின் தாயை மாரியம்மனாக புகுத்த யூத பிராமணன் சொன்ன கழிசடை கதையையும் விவரித்து விழியம் செய்வேன்.